உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களே, பாராட்டுதலுக்குரிய முதல்வர், துணை முதல்வர் உள்ளிட்ட பேராசிரியர் பெருமக்களே, அலுவலக நண்பர்களே, வருகை தந்திருக்கிற வணக்கத்திற்குரிய பெற்றோர்களே, கிங்ஸ் பொறியியல் கல்லூரியை நம்பிக்கை கொண்டு இந்த வெள்ளி விழா ஆண்டில் முதலாம் ஆண்டில் சேர்ந்திருக்கிற அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, பிற பணியாளர்களே, பத்திரிகையாளர்களே, சிறப்பு விருந்தினர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். தமிழ்நாடு அரசினுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் ஆற்றல் மிகு அமைச்சர். பொதுவாக ஆசிரியர்களுக்கு ஒரு இலக்கணம் சொல்லுவார்கள், படித்த ஆசிரியரிடம் மாணவர்களை அனுப்பாதீர்கள், படித்துக்கொண்டே இருக்கிற ஆசிரியர்களிடம் மட்டுமே அனுப்புங்கள் என்று சொல்லுவார்கள். அதை போல ஒரு அமைச்சரவையில் தொடர்ந்து படித்துக்கொண்டே இருக்கிற ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சரை நாம் அமைச்சராக பெற்றிருக்கிறோம். பள்ளி படிப்பு முடிந்ததற்கு பிறகு இளங்கலை, முதுகலை, எம்ஃபில் ஆய்வு, பிஹெச்டி ஆய்வு, இவையெல்லாம் நமக்கு தேவையான வேலைக்கு தேவையான படிப்புகள். ஆனால் இதை நீங்களாக ஒரு பிஎல் படிப்பையும் படித்து தொடர்ந்து என்னால் தான் படிக்க முடியும் என நிரூபித்தவர் நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள். தமிழ்நாட்டினுடைய நலனில், குறிப்பாக தஞ்சை மாவட்டத்தினுடைய நலனை பாதுகாப்பதில் பொறுப்பு வகித்துக் கொண்டிருக்கிற முதன்மையான அமைச்சர் அவர்கள், திருவிடைமருதூரினுடைய செல்லப்பிள்ளை, என்னாலும் எல்லோரையும் அன்பாக நேசிக்கக்கூடிய அருளாளர். இந்த நிகழ்வில் பெரியவர், இந்த நிறுவனத்தை நிறுவிய பெரியவர் டி ஆர் பாலு அவர்கள், உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் இந்த நிகழ்விலே பங்கேற்க வேண்டும் என்பதில் குறியாகவும் குறிப்பாகவும் இருந்தார்கள். அந்த வகையில் அவருடைய சிரமத்தை நீங்கள் நினைத்து பார்த்தால், ஏற வேண்டிய விமானம் தவறவிட்ட சூழ்நிலையிலும் கூட இந்த நிகழ்ச்சியை அவர் புறக்கணித்திருக்கலாம். ஆனால் கிங்ஸ் பொறியியல் கல்லூரியினுடைய நிகழ்வில் பங்கேற்பது என்கிற உறுதியோடு இங்கே வருகை தந்திருக்கிற அமைச்சர் அவர்கள் என்றைக்கும் நாங்கள் நெஞ்சத்திலே தாங்கியிருப்போம். எனவே அமைச்சர் அவர்களை நிர்வாகத்தினுடைய சார்பிலும் கல்வியாளர்களுடைய சார்பிலும் வந்திருக்கிற உங்கள் அத்துணை பேருடைய சார்பிலும் வருக வருக என நான் வரவேற்கிறேன். முதல்வர் உள்ளிட்ட பேராசிரியர் பெருமக்கள், அலுவலக நண்பர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள், பத்திரிகையாளர்கள், பிற பணியாளர்கள், இந்த நிகழ்வு செம்மையாக நடைபெறுவதற்கு துணையாக இருந்த அத்துணை பேரையும் விழா குழுவினுடைய சார்பில் வருக வருக என வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
பற்றி அழகாக எங்களுக்கு எடுத்துரைத்து வரவேற்று அமர்ந்துள்ள எம் கல்லூரி செயலர் ஐயா அவர்களுக்கு எங்கள் நன்றிகளை உரித்தாக்குகிறோம். அன்புடன் தேடி வந்த அரிய விருந்தோம்பும் பண்பிலே தமிழ் பண்பாம் பாங்கியே நீ உணர்வாய் என நம் விருந்தினர் சிந்தை மகிழும் வண்ணம் நம் மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கௌரவிக்க நம் கல்லூரி செயலர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மரியாதையை ஏற்றுக்கொள்ள மாண்புமிகு உயர் கல்வித்துறை அமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நம் கல்லூரி செயலர் அவர்கள் மாண்புமிகு உயர் கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி நினைவு பரிசை வழங்கி கௌரவிப்பார். எங்கள் மரியாதையை ஏற்றுக்கொள்வதற்கு நன்றி ஐயா.
ஒன்றும் தெரியலையே.
அரசியல், சமூகம், கல்வி பணி என்று எல்லா நிலையிலும் கால் பதித்து அனைத்திலும் பெருமைமிக்க மாமனிதராக விளங்குகிற நம்முடைய மதிப்புமிகு மாமனிதர், ஈடு இணையற்ற புகழோடு மத்திய அமைச்சராக பொறுப்பேற்று பல நலன்களை தமிழகத்திற்கு சேர்த்திட்ட அற்புத மாமனிதர், ஓயாமல் உழைக்கிற உள்ளம் கொண்ட இளைஞர்களுடைய அரசியல் வழிகாட்டி, தூய்மை, நேர்மை, துணிவு, விரைவு, வேகம், விவேகம், அரசியலில் எத்தனை முகங்களை காட்டினாலும் அந்த முகங்களுக்கெல்லாம் ஒரு சொந்தக்காரர் உண்டு என்றால் நம்முடைய உள்ளத்தில் என்றைக்கும் நிலைத்து நிற்கிற புகழ்பெற்ற மாமனிதர், எல்லோராலும் பெரியவர் என்று அழைக்கப்படுகிற எங்கள் ஆருயிர் அண்ணன் மேனாள் மத்திய அமைச்சர் அண்ணன் டி ஆர் பாலு அவர்களால் நிறுவப்பட்ட கல்லூரி நிறுவனமாக விளங்குகிற கிங்ஸ் பொறியியல் கல்லூரியில் கல்லூரியினுடைய வெள்ளி விழா மற்றும் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு அறிமுகம் மற்றும் வரவேற்பு விழா நிகழ்ச்சி காலையிலிருந்து பல்வேறு நிகழ்ச்சிகளோடு நிறைவடையும் தருணத்தில் உங்களை எல்லாம் சந்தித்து பேசுவதற்கான வாய்ப்பினை பெற்றிருக்கிறேன். அந்த வகையில் முதலில் இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டு உரையாற்றுவதற்கு காரணமாக இருக்கிற மாமனிதர், நான் சென்னை சட்டக்கல்லூரி மாணவராக பயின்ற காலத்தில் எனக்கு அரசியல் முகமாக பலத்த கரவொலி எழுப்பி என்னுடைய நன்றிகளை, வணக்கத்தை, வாழ்த்துக்களை தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த இனிய விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு நாள்கள் பல தந்தும் பல நாள்கள் தள்ளி போயும் இதுதான் நாள் என குறிப்பிடப்பட்டும் நேரம் தள்ளி போய் ஏற வேண்டிய விமானத்தை ஏழு நிமிடத்தில் ஏற தவறிய காரணத்தால் ஒரு ஐந்தரை மணி நேர விரைவான கார் பயணத்தை மேற்கொண்டு விமானத்தை தவறவிட்டாலும் கிங்ஸ் கல்லூரியை விழாவை தவறவிடக் கூடாது என்ற எண்ணத்தின் அடிப்படையில் விரைந்து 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 இந்த விழாவில் பங்கேற்பதற்கான சூழலை உருவாக்கி வரவேற்புரையாற்றி எனக்கும் என்னுடைய அரசியல் பணிக்கும் என்னுடைய அரசியல் பணியின் இடையே பயின்ற கல்வி பணிக்கு பெருமை சேர்த்து எனக்கு புகழ் மாலை சூட்டி வரவேற்புரையாற்றியிருக்கிற நம்முடைய கிங்ஸ் பொறியியல் கல்லூரியுடைய செயலர், அற்புதமான ஒரு செயல்மறவர், இட்டப்பணி எதுவாக இருந்தாலும் அந்த பணியில் உச்சத்தை தொட வேண்டும் என்று உயர்ந்த நிலையில் பணியாற்றுகிற மாமனிதர், புன்னகை மாறாத உள்ளத்தோடும் முகத்தோடும் நம்மை வழிநடத்துகிற வல்லமை பெற்றிருக்கிற மாமனிதர் நம்முடைய ஆரோக்கிய அண்ணன் முனைவர் ராஜேந்திரன் அவர்களே, நமது கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களே, துணை முதல்வர் அவர்களே, பல்வேறு துறையினுடைய துறை தலைவர்களே, பேராசிரியர் பெருமக்களே, ஆசிரியர் பணி சாராத அலுவல் பெருமக்களே, கல்லூரி கல்வி இயக்கத்தினுடைய இணை இயக்குநர் அவர்களே, பங்கெடுத்து சிறப்பு செய்திருக்கிற அண்ணன் துரை நாகராஜ் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு முதலாம் ஆண்டு.